வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு நடந்த 15வது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் NDA கூட்டணி வேட்பாளர் CP Radhakrishnan வெற்றி பெற்றிருக்காரு. இந்த வெற்றியை எப்படி மேம் பாக்குறீங்க?
இது தமிழர்களுக்கு மிக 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 ஒரு முக்கியமான நாள். ஏன்னா ஒரு தமிழகத்தை சார்ந்தவர் ஒரு உயரிய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்ற வகையில நாம் எல்லாமே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தினம். ஏனென்றால் தென்னிந்தியாவை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் கிடைக்கும். மிக பிரம்மாண்டமான பதவிகள் அவர்கள் அமர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை சுதந்திரம் அடைந்ததிலிருந்தே இருந்து கொண்டிருந்தது. தெற்கு தேய்கிறது என்ற வார்த்தையை பல பேர் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள் அரசியலில். அப்படி இல்லாமல் ஒரு திறமையாளர், ஒரு நேர்மையாளர், அவர் தென்னிந்தியாவை சார்ந்தவராக இருந்தாலும் தமிழகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற ஒரு மாபெரும் புரட்சியை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறார். இதுல என்ன, தமிழர்களுக்கு மறக்க முடியாத நாள். ஆனா திமுக இங்கே உள்ள காங்கிரஸ் இந்தி கூட்டணிக்கு மன்னிக்க முடியாத நாள். ஏன்னா ஒரு தமிழர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்ற உடனேயே அவர்கள் வந்து அன்கண்டிஷன்டு சப்போர்ட் கொடுத்திருக்கணும். ஏன்னா வந்து ஒரு தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கட்சி வேற்றுமைகள் எல்லாம் மறந்து அவங்க அதை கொடுத்திருக்கணும். அதை கொடுக்கல. ஆனாலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வகையில் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. இது தமிழன் மகுடம் சூட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நாள் என்ற வகையில் நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடையலாம்.
நன்றி மேம்.
நன்றி.